பட்னி தானே? பெடிகிரி கலந்து போடவா? சோறு வெந்துருச்சு. பெடிகிரியில் பிணைஞ்சு கொடுக்கவா? பெடிகிரினா மட்டும் காது அப்படி டொயின் டொயின்னு மேலே வருது, இந்த வாழாடுது. இவங்களுக்கு வந்துட்டாங்க. பப்பி சாப்பிடவே இல்லை, முட்டையை சாப்பிடவே இல்லை. மூணு முட்டை இன்னைக்கு ஜான் தாங்க சாப்பிட்டான். பப்பிக்கு வச்சதும் இவன் தான் சாப்பிட்டான், அவன் சாப்பிடவே இல்லை. ஒரு நேரம் இவன் சாப்பிட மாட்டான், இவனும் சேர்த்து அவன் சாப்பிடுவான். இன்னைக்கு அவன் பங்கு சேர்த்து இவன் சாப்பிட்டுட்டான். இன்னும் சோறு இப்பதான் ஒலை வச்சிருக்கேன். இந்த சோறு பொங்கிட்டு அதுக்கப்புறம் தான் பெடிகிரியில பிணைஞ்சு போடணும். இந்த பாருங்க, கொய்யாப்பழம் வாங்கிட்டோம் சார். எவ்வளவு பெரிய கொய்யாப்பழம்! ஒரு பழம் கால் கிலோவா?
தெரில, வச்சு பார்த்தா தான் தெரியும்.
அரை கிலோ வாங்கிட்டு வர சொன்னது. அரை ஒரு கிலோ வந்து எண்பது ரூபாயா? அரை கிலோ அரை கிலோ எண்பது ரூபாயா?
ஒரு கிலோ எண்பது ரூபா.
அப்ப இது எவ்வளவு? ரெண்டு சேர்த்து
அரை கிலோக்கு அதிகமாக வந்துச்சுன்னாங்க.
ஐம்பது ரூபாங்க. ஒரு பழம் இருபத்தஞ்சு ரூபா. ரெண்டு காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது இப்ப எவ்வளவு இருக்குன்னு எடை பாத்துருவோமே. எப்படி பாக்குறது? இதை எடுத்துட்டு
ஆமாம், ஆன் பண்ணுங்க முதல்ல. நல்லா அழுத்திக்கங்க.
லாக் ப்ரெஸ் பண்ணணுமா? ஆ, ப்ரெஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை
இப்போ டேர் கொடுங்க. ஆஃப் பண்ண டேர் கொடுங்க. நடு நடு பட்டன்.
டேரா?
ம், இப்போ வைங்க.
ஆ, இது பாத்துருவோம். ஒன்னே முக்கா இருக்கு. இது கூட தாங்க இருக்கு. இருபது கிராம் அதிகமா இருக்கு. ஐம்பது ரூபாயா? அஞ்சு இருபதுக்கு ஐம்பது ரூபா. ஒரு கிலோ எண்பது ரூபானா கரெக்டா தானே வருதா?
அப்போனா இருபது கிராமுக்கு எதுக்கு பத்து ரூபா வாங்கணும்?
ம், அதிகமா வாங்கியிருக்காங்களா?
ம்.
உங்க அப்பா போனாலே எல்லாம் ஏமாத்ததான் செய்வாங்க. அப்புறம் மீல் மேக்கரு கிரேவி பண்ணுவோம், சின்ன மேக்கர் சின்னது வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிறுசா சிறுசான்னு கேட்டுட்டு பெருசு வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்க. சரி, இன்னைக்கு வைப்போம். சோறு பொங்கி மீல் மேக்கர் கிரேவி வைக்க போறேன். காலையிலே தக்காளி குழம்பு வச்சுட்டேங்க. தோசைக்கு வச்சேன். அப்படியே மத்தியானத்துக்கு குழம்பு சாப்பாட்டுக்கும் ஆயிக்கணும். இந்த தக்காளி வந்து தோசைக்கும் சாப்பிடலாம், சாப்பாட்டுக்கும் சாப்பிடலாம். அந்த மாதிரி தக்காளி சட்னியை அரைக்காம தக்காளி குழம்பு அரைச்சாச்சு. தக்காளியை மிக்சியில போட்டு நல்லா அடிச்சுட்டு அதை அப்படியே நல்லா வதக்கணும். அந்த தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கணும்னா நல்லா இருக்கும். சரி, ஓகேங்க, வேலை பார்க்குறேன். போயிட்டாங்களா ரெண்டு பேரும்? வெளியே போயிட்டாங்களா?
ம்.
கடைக்கு போனாங்க, பப்பியை கடைக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. நானும் ஜானும் சரி அவங்க வர வரைக்கும் வெளியே உட்காந்து வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எங்களுக்கு பொறுமையே இல்லை. போனவங்க பத்து நிமிஷத்துல வந்துருவாங்கன்னு போனா அரை மணி நேரம் கழிச்சு வர்றாங்க. ஜானு உட்காந்து பார்த்துட்டே இருந்தான். அவன் வெளியே ஓடணும்ன்றான். கேட்டை திறந்து வச்சாலே வெளியே ஓடிடுவான். அவன் வெளியே ஓடணும்ன்றான். நான் உட்காரு மடியில பிடிச்சி வச்சு உட்காந்துட்டு இருந்தேன். எவ்வளவு நேரம் ஒரே இடத்துல உட்காருது, ஒண்ணு வெளியே விடு, இல்லைன்னா வீட்டுக்குள்ள விடு அப்படின்னு அவனுக்கே போர் அடிச்சு போச்சு. வந்துட்டோம் நாங்க. வந்து அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு அவங்க வந்துட்டாங்க. ஓகே, சரி, நான் சமைச்சிட்டு காட்டுறேன் எப்படி மீல் மேக்கர் எப்படி செய்யறதுன்னு. என்னங்க, டைம் ஆகுது, ஒலை கொதிக்க போச்சு போயிடுச்சு, அரிசி போடணும். ஓகே, எண்ணெய் கொஞ்சம் தாங்க ஊற்றிருக்கேன். பாருங்க, எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். இன்னைக்கு ஒரு சிம்பிள் ரெசிபி, இது எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். அப்பா கையில் தெரிக்குதுங்க. பிரசாத் வேலையாக இருக்கேன்ட்டு போயிட்டான். நான் கருவேப்பிலை போட்டாச்சு. பார்த்தீங்களா, வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், இதையும் போட்டுக்கலாங்க. இந்த மீல் மேக்கர் கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு சிக்கன் ஃப்ளேவர்லேயே நல்லாயிருக்கும், சிக்கன் டேஸ்ட்லேயே இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம
என்ன நிறைய ஊற்றிருக்கீங்க?
இல்லை இருந்தால் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். இதுதான்,
ம், இதுவே நிறையா தான்.
இதுவே நிறையாவா? கொஞ்சம் தான். நீ இப்படி சொல்லுவேன்னா நான் கொஞ்சமாக ஊற்றினேன். பார்த்தீங்களா, சொல்லிட்டான். நான் சொன்னேன்ல எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றிருக்கேன்னு, அதுவே நிறையா அப்படின்னா அப்புறம் இதை நான் எப்படி தாளிக்கிறது? அப்போ எண்ணெயே இல்லாமல் பச்சையாக தான் வறுத்து கொடுக்கணும் உனக்கு. ம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, எடுத்துட்டு வா. வேலையாக இருந்தேன், அதுக்குள்ளே எழுந்துச்சி வந்துட்டு.
எடிட் பண்ணுறதே அப்படியே வந்துடும்.
எடிட்டிங் முடிஞ்சதா? தொப்பை வச்சிருச்சான், அதனால டயட் மெயின்டைன் பண்ணுறாங்களாம்.
சு சு சு.
வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்க, இந்த பச்சை வாசம்லாம் போகணுங்க. அப்போ தான் அந்த இது வெங்காயம் பச்சை என்ன சொல்கிறது, வெங்காயம் வாடை அடிக்காது, நல்லா இருக்கும். போதும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கிருச்சா, இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு இதுவும் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. ம் ஐ ஓட்டை இந்த பக்கம் இருக்கா, அதான் எண்ணெய் வெளியே போக போக அப்படியே ஹோட்டல் மாதிரி நெருப்பு வருது. ஹோட்டல் மாதிரி இது வழியா எண்ணெய் போகுதா பாருங்க. வை நெருப்புல விளையாடிட்டு இருக்கேன். ஓகே, இது நல்லா வதங்கட்டும். பாருங்க, மீல் மேக்கரை வந்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்து அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுருக்கேங்க. இன்னும் புளியலை, புளிஞ்சா நல்லா தண்ணி வரும். ஓகேங்களா, எப்படி வருது இந்த மாதிரி புளிஞ்சு தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம்.
எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் இஞ்சி பூண்டு போட்டதுக்கு அப்புறமானா மீல் மேக்கர் போடணும். சரிங்க, எனக்கு ஒரு கையிலே பிடிச்சிட்டு போட முடியல, வதக்க முடியல. நான் இஞ்சி பூண்டு போ போட்டுட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மீல் மேக்கர் போட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா போடும்போது காட்டுறேன். பாருங்க, இது கரம் மசாலா தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுட்டு இதையும் போட்டு கிண்டி விட்டுட்டு கிண்டி விட்டேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ ஃபைனலாக மல்லி இலையை தூவி எடுத்துடலாங்க. சூப்பராக இருக்கும். அப்படியே சிக்கன் டேஸ்ட்லேயே இருக்கும். ஏன்னா சிக்கனுக்கு போடுறத நம்ம போட்டிருக்கோம். சிக்கனுக்கு பதிலாக இந்த இது மீல் மேக்கர் சின்னது போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். பெருசு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி வதக்கிறது ஃப்ரை, இது வந்து எண்ணெயில போட்டு எடுக்கிறதுனா இந்த அளவுக்கு ஓகே. நம்ம இந்த மாதிரி மசாலா போட்டு கிரேவி மாதிரி வைக்கிறது இல்லை ஃப்ரை பண்ணுறதுன்னா நமக்கு அது சின்னதாக நல்லா இருக்கும். ஓகே, மல்லி இலை ஃபைனலாக மல்லி இலை போதும். நல்லா வெந்துருச்சு, ஆவி பறக்க வருது.
ம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. கிண்டி விட்டுட்டு நீ சாப்பிடலாம். சோறு ரெடி. இங்க என்னவா சவுண்டு கொடுக்குறாங்க.
ம்.
அதிசயமா பப்பி குலைக்கிறான், அந்த ஜானை குலைச்சிட்டான். இந்த டப்பாவை கழுவிட்டு நேற்று கடையில வாங்கிட்டு வெளியே தான் கொண்டு வந்தேன்.
ம்.
உள்ள அந்த தோசைக்கல் வச்சிருந்தேன்னா மூடி டப்பான்னு திறந்துச்சு.
ம்.
கீழே அந்த மழை பெஞ்சு தண்ணியே அந்த தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு. இந்த இந்த பக்கம் இதா இருக்கும். அதான் அப்படியே வந்து வச்சுட்டேன். கழுவிட்டு தான் முதல்ல போயிடுச்சு. இந்த சைடு கொஞ்சம் இந்த இந்த இங்க இருக்கு பாத்தியா அழுக்கு, அந்த தண்ணியில விழுந்த அழுக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இதை ஃபுல்லா நல்லா கழுவிட்டு இந்த அரிசி அதில் தட்டி வைக்கணும். பழச வந்து பப்பி பாலாக்கி வச்சுட்டாங்க. ஓகே, ஒரு ரெடி, சாப்பிடலாம். டேஸ்ட் பார்க்கட்டா நானு?
ம்.
உப்பு சரியா இருக்கான்னு. ம் அது கொஞ்ச நேரம் வதக்கவும் உப்பெல்லாம் உள்ள இறங்கிடுச்சு.
ம்.
நல்லா இருக்கு. அப்படியே சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க, நல்லா இருக்கு. மார்கழி மாதம் சிக்கன் சாப்பிடாதவங்க சோயா சங்க் மீல் மேக்கர் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். இன்னைக்கு மார்கழி ஒண்ணுன்றதே மறந்துட்டேன். காலைல ஏழு மணி வரைக்கும் தூங்கிட்டேன். அப்புறம் எழுந்து வந்து பார்த்தா எல்லார் வீட்டு வாசல்லையும் கலர் கோலம் இருக்கு. ஐயோ இன்னைக்கு மார்கழி ஒண்ணா.
நீ எந்திரிச்சு வந்து நான் நேரம் முழிப்பு வந்துருச்சு.
ம்.
அஞ்சே காலா மணி. சரி ஒரு ஆறு மணி வரைக்கும் தூங்குவோம் அப்படின்னு மறுபடியும் தூங்கினா ஏழு மணி ஆயிடுச்சு எந்திரிக்கிறதுக்கு.
அஞ்சரை.
ஏழு மணி வரைக்கும் நேரம் போனதே தெரியல. அந்நேரமே நான் எந்திரிச்சிருக்கணும். சரி மணி அஞ்சே கால் தானே, ஆறு மணிக்கு எந்திரிப்போம்னு பார்த்தா ஏழு மணி வரைக்கும் நல்லா அசந்து தூங்கிட்டேன். சரி ஓகேங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னு பாக்குறேன் வழியா. மேடம் இப்பதான் நான் குலைக்கிற சவுண்டு கேட்டுச்சு, அதுக்குள்ள இங்க படுத்திருக்க நல்ல பையன் மாதிரி. ம் சாப்பிடவே இல்லை இல்லை நீ பட்னி தானே? பெடிகிரி கலந்து போடவா? சோறு வெந்துருச்சு, பெடிகிரியில் பிணைஞ்சு கொடுக்கவா? பெடிகிரினா மட்டும் காது அப்படி டொயின் டொயின்னு மேலே வருது, இந்த வாழாடுது. ம் நீ என்னடா பண்ற? ராஜா பகுத்து உட்காந்துருக்காரு. ராஜா பகுத்து எப்படி உட்காந்துருக்காரு? சாப்பிட்றேன் நான், வாயா சரிதான் பார்க்குறான். ம் சாப்பிட்றேனா? நீ தான் மூணு முட்டை சாப்பிட்டல, அப்புறம் எப்படி உனக்கு பசிக்கும்? என்னடா மூணு முட்டை சாப்பிட்டல, உனக்கு சாப்பாடு வேண்டாம்ல? ம் சோறு வேணுமா?